இப்போ ஒரு சவரன் தங்கம் வந்து எண்பதாயிரம் கிட்ட இருக்குல்ல சார்?
ஆமாம்.
இப்போ இன்னும் ஒரு வருடங்கள்ல எவ்வளோ வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த ஒரு வருடங்காலங்கள்?
இப்படி சொல்லணும்னு சொன்னால் ஒரு லட்சம் வரத்துக்கு ரொம்ப தூரம் இல்லைன்னு சொல்லி சொல்கிறேன். ஒரு சவரன் ஒரு லட்சம் ரூபாய் வருவதற்கு மிக தூரம் இல்லவே இல்லை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கிலோ எட்டுலேருந்து பத்து பத்து கோடி ரூபா இருக்கும்.
பத்து கோடி வரும். அப்படின்னா ஒரு சவரன் கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் அந்த அளவுக்கு வரும்.
அந்த அளவுக்கு போயிடும், மேலே போயிடும். இந்தியாவில் வந்து தங்கம் வந்து முதலீட்டு பொருள் இல்லவே இல்லை. இது ஒரு தொழிலாக எடுத்துன்னு யாரும் செய்யலை. ஆனால் வளர்ந்த நாடுகளில் முதலீட்டாளர்கள் இதை ஒரு பிஸ்னஸாகவே செய்கிறாங்க. அதாவது தங்கத்தில் வந்து திடீர்னு ஒரு நூறு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி தங்கத்தை வாங்குறது, வாங்கிட்டு ஒரு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஒரு வாரம் பத்து நாள் டமான்னு வந்து விலை ஏறினோடனே அது மறுபடியும் விற்கிறது, மறுபடியும் விலை குறைஞ்ச மறுபடியும் இதே மாதிரி பண்ணிட்டே வராங்க. ஸோ அவங்களுக்கு வந்து லாபம் வந்து பெரிய அளவில் இருக்குது. மூன்றாவது உலக போர் வந்து தளவாடங்கள் இல்லாத, ஆயுதங்கள் இல்லாத ஒரு வர்த்தக போராக மாறிவிட்டது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த இந்த போரை வந்து எதுவுமே இல்லை. தொடர்ந்து இது மாதிரியான ஒரு சூழ்நிலை நடக்கும் பட்சத்தில் நிச்சயமாக தொழில்துறையில் ஒரு பெரிய மாற்றம் வரும். அதன் காரணமாக தொழில்துறையில் பங்குச்சந்தையில் வந்து முதலீடு செய்யாமல் பெரும்பாலான முதலீட்டாளர்கள் வந்து தங்கத்தின் மீது முதலீடு செய்ய தொடங்கியதும் தங்கம் விலை சர்வதேச சந்தையில் உயர்வதற்கு ஒரு காரணமாக இருந்தது. தங்களுடைய அந்நிய செலாவணியை மின் அமெரிக்க டாலர்கள் அல்லாத தங்கத்தையும் வந்து அவங்க வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை மொத்த அவங்களுடைய அந்நிய செலாவணி இருப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இருபத்தி ஒன்பது சதவீதம் தங்கமாக இருக்குது. ஸோ இது மாதிரி எல்லா சென்ட்ரல் பேங்க்கும் தங்கத்தை வாங்கி தங்களிடம் குவிக்க ஆரம்பித்தவுடன் தங்கத்துடைய சர்வதேச சந்தையில் வந்து உயர்ந்துள்ளது. என்னை பொறுத்தவரை தங்கத்துடைய முதலீடுகள் பெரிய லாபம் தரும். அதை விட பெரிய லாபம் வெள்ளியின் மீது முதலீடுகள் பெருமளவில் தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து நிச்சயமாக இருக்கும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கடந்த ரெண்டு வாரமாக தங்கம் விலை ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏறிக்கிட்டே போயிட்டு இருக்கு சார். என்ன காரணமாக இருக்கும்?
அதாவது இந்த இரண்டு வாரம் அப்படின்றது எடுத்துக்காத, இதுக்கு முந்தின இதுக்கு முன்ன போகணும். இன்னொரு ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம், ஆறு மாதம் தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தொடக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த உக்ரைன் ரஷ்யாவுடைய வார், அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் பாலஸ்தீனான போர், இந்த இந்த இரண்டு போர்களும் உலகத்துடைய பொருளாதாரத்தில் பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படுத்தியது. அதனால் தங்க விலை வந்து கூட்டிகிட்டு வந்தது. என்ன ஆச்சுன்னா பெரிய பொருளாதார பின்னடைவுகள் ஏற்படும் போது எல்லாமே இந்த பொருளாதாரத்துறையை சேர்ந்த பங்குச்சந்தையில் முதலீடு செய்யாமல் உலக முதலீட்டாளர்கள் தங்கத்தின் மீது முதலீடு செய்ய தொடங்கினார்கள். அது ஒரு காரணமாக இருந்தது அப்போ விலை ஏறத்துக்கு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் எலெக்ஷன், அமெரிக்க அதிபர் எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜனவரி முதல் வாரத்தில் அவர் பதவி ஏற்பு விழா, இது ரெண்டும் நடக்குது. அவர் பதவி ஏற்றுட்டவுடனே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாரு, இது மாதிரி வந்து மற்ற நாடுகள் வந்து எங்களுக்கு எங்களோட இணக்கமாக இல்லை, எங்களை வந்து சில இது மாதிரி ரொம்ப ட்ரீட் வேறு மாதிரியே பண்ணுறாங்க, அவங்களெல்லாம் நாங்கள் வந்துட்டு ஒரு வரி விதிப்போம் டேரிஃப்னு சொல்லிவிட்டு அவங்க இறக்குமதி செய்ய வேண்டிய வரி வந்து நாங்கள் விதிப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது வந்து பிற்பாடு ஒரு ஜனவரி மாதம் இல்லை அனௌன்ஸ் பண்ணி அது வந்து ஏப்ரல் இது கொண்டு வரும், நடைமுறை கொண்டு வரும்னு சொல்லிட்டு அது கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாடாக ஒரு ஒரு நாடாக இல்லை இணைச்சிட்டு அவங்களுக்கு எதிராக இல்லை அவங்களுக்கு இணக்கமாக செயல்படாத நாடுகள் மீது பெரிய அளவில் வ வரி விதிக்கணுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க கடைபிடித்தாங்க. இது வந்து ஒரு போர் இல்லை, ஆனால் மூன்றாவது உலக போர் வந்து தளவாடங்கள் இல்லாத, ஆயுதங்கள் இல்லாத ஒரு வர்த்தக போராக மாறிவிட்டது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த இந்த போரை வந்து எதுவுமே இல்லை, ரத்தமோ உயிர் பலியோ எதுவுமே கிடையாது. ஆனால் முழுக்க முழுக்க இது வந்து ஒரு வர்த்தக போராக மாறி அதன் மூலமாக மற்ற நாடுகள் மீது வரிகள் திணித்து அந்த நாடுகளை திண திணறடிக்க செய்ய வேண்டும், அந்த நாடுகளுடைய பொருளாதாரத்தை அழித்து தனக்கு அடிமையாக்க வேண்டும் என்ற ஒரு அமெரிக்காவுடைய எண்ணம் அது மாதிரியான ஒரு விஷயங்களை அவங்க செய்ய தூண்டியது.
எப்படி சார் அந்த அமெரிக்கா ஒரு முடிவு பண்ணால் அது நடக்குது? நிறைய சாமானிய மக்களுக்கு அது புரியவே மாட்டேங்குது.
அதாவது உலகத்தினுடைய கரன்சின்னு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அமெரிக்க டாலர் தான். இன்றைக்கி உலகத்தில் எங்கே போனாலும் யார் வேணாலும் கேட்டால் டாலரில் தான் ட்ரே ட்ரேட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க எவ்வளோ டாலர்கள் வந்து வெளியிடுறாங்களோ அதுக்கு ஒரு நிகராக தங்கம் அவரிடம் இருப்பு உள்ளது. இதனால தான் டாலருக்கு மதிப்பு. அதாவது எங்கள் ரூபாய்க்கு ஃபுல் வேல்யூங்க. நீங்கள் எங்களுக்கு பத்தாயிரம் டாலர் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் பத்தாயிரம் டாலர் வேணாம்னு சொன்னால் நாளைக்கு இது அந்த டாலர் செல்லாத போயிடுச்சுன்னா அதுக்கு அதுக்கு மாற்று பொருளாக நாங்கள் தங்கம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறதுக்கு தங்கத்தை வந்து இருப்பாக வச்சுருக்காங்க. மற்ற நாடுகள் அது மாதிரி இல்லை. அதனால தான் எல்லா நாடுகளும் அமெரிக்க டாலர்களை பயன்படுத்த தொடங்கினா எல்லா நாடுகளும் அந்நிய செலவாணியாக அமெரிக்க டாலர்களை தங்களிடம் இருப்பு வைத்து கொண்டுள்ளன அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஸோ அவங்க அதனால் பெருமளவில் அவங்களை வந்து ஒரு ஆதிக்கம் செலுத்த தொடங்கினார்கள் உலக பொருளாதாரத்தின் மீது. அது ஒரு காரணமாக காட்டி. ரெண்டாவது, அமெரிக்கா வந்து மற்ற நாடு அமெரிக்காவில் உற்பத்தி ஆகும் பொருட்களை விட மற்ற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய பொருட்கள் வந்து பெரிய அளவில் உள்ளது. எல்லா துணி வகைகளாகட்டும், இல்லை ஃபேன்சியான ஐட்டம் ஆகட்டும், சைனா ஆகட்டும், இந்தியா ஆகட்டும், இல்லை அது மாதிரி மற்ற பெரிய நாடுகள் இருந்தாலும் வந்து அவங்க இறக்குமதி செய்கிறாங்க. இது வந்து என்ன ஆச்சுன்னு சொன்னால், அந்த மாதிரி இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு முதல்ல இருபத்தைந்து சதவீதம் சொன்னாங்க வரி, அப்புறம் ஐம்பது சதவீதம் சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் சொல்லும்போது அங்கே வந்து இறக்குமதியாளர்களுக்கு ஒரு பெரிய ஒரு நஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாச்சு. அதனால் வந்து அமெரிக்கா இந்தியாவிலேருந்து இறக்குமதி செய்ய மாட்டோம், சைனாலேருந்து இறக்குமதி செய்ய மாட்டோம், செய்தால் எங்களுக்கு வந்து அதிகப்படியான விலைக்கு விற்க வேண்டியது வரும், அது மாதிரி அதிகப்படியான விலையில் மக்கள் வாங்குவதற்கு தயாராக இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வரும்போது நம்மளுடைய நாட்டில் வந்து உற்பத்தி பாதிக்கும். ஏன்னா நம்ம வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில் இது திருப்பூரில் பின்னலாடைகள், பனியன், அது மாதிரியான அந்த துணி பொருள்கள்லாம் பெருமளவில் உற்பத்தி செய்து பெரும்பாலான பொருட்கள் வந்து அமெரிக்காவுக்கு தான் ஏற்றுமதி செய்கிறாங்க.
இப்போ அங்கே அங்கே அவங்க இறக்குமதி செய்யலைன்னு சொன்னால் இங்கே வேலை செய்யக்கூடிய நா மூன்று நான்கு ஐந்து லட்சம் தொழிலாளர்கள் வேலை இழப்பாங்க. அதனால் பெரிய அளவில் வந்து ஒரு பெரிய பின்னடைவு ஏற்படும். திருப்பூரை ஸ்தம்பித்து போகும் அளவுக்கு ஒரு பெரிய வந்து பிரச்சனை வரும். அதனால் இது மாதிரியான ஒரு மிரட்டல்கள் வந்து அமெரிக்காலாம் கொடுத்துட்டு வந்தது. அதனால் என்ன ஆச்சுன்னு சொன்னால் மற்ற நாடுகளுக்கு அமெரிக்காவின் மீது ஒரு பெரிய வெறுப்பு ஏற்பட்டது. அதாவது உலகத்துடைய போலீஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அமெரிக்கா மீது வந்து எல்லாருக்கும் நினைக்க தோன்றியது. அவங்களும் அது மாதிரி தான் நடந்துட்டாங்க. அதனால தான் கடந்த வாரம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா முதல்ல நம்முடைய பிரதமர் வந்து ஜப்பான் பயணம் செய்தார். ஜப்பானில் வந்து பெரிய ஒரு ஒரு மாற்றத்தை, பொருளாதாரத்தை மாற்றத்தை கொண்டு வருவதற்காக அந்த நாடுகளுடைய பிரதமரோட பேச்சுவார்த்தை நடந்தது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சைனாவில் ஒரு பிரிக்ஸ் மாநாடு நடந்தது. அந்த பிரிக்ஸ் மாநாட்டில் கூட மூன்று நாடுகள் ஒன்றாக இணைந்து செயல்பட வேண்டும்ன்ற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இந்தியா, சைனா, ரஷ்யா. அந்த மூணு நாடுகளும் இணைந்து செயல்பட்டால் உலக நாடுகளுக்கே நம்ம வந்து ஒரு பாதுகாப்பாக இருப்போம். அவங்க வந்து மிரட்டுறதுக்காக செய்யலை இதை, இனி உலகத்துக்கு பாதுகாப்பான ஒரு விஷயமா நம்ம இருப்போம் அப்படிங்கிற மாதிரி. அதாவது அமெரிக்கா அல்லாத மற்ற நாடுகளெல்லாம் இணைந்து எல்லாத்தையும் ஒத்துமையாக கொண்டு போகணுங்கிறது தான் அவங்களுடைய எண்ணம். பொருளாதார, அதாவது தீவிரவாதத்தை வந்து ஊக்குவிக்கக்கூடாது, மற்ற தவறான விஷயங்களை வந்து ஊக்குவிக்கக்கூடாது, போதைப் பொருட்களை ஊ ஊக்குவிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தெல்லாம் கொண்டு வந்து அவங்க வந்து நடைமுறைப்படுத்தினாங்க. இது வந்து அமெரிக்காவுக்கு பெரிய ஒரு பயத்தை ஏற்படுத்தியது. தொடர்ந்து இது மாதிரியான ஒரு சூழ்நிலை நடக்கும் பட்சத்தில் நிச்சயமாக தொழில்துறையில் ஒரு பெரிய மாற்றம் வரும். அதன் காரணமாக தொழில்துறையில் பங்குச்சந்தையில் வந்து முதலீடு செய்யாமல் பெரும்பாலான முதலீட்டாளர்கள் வந்து தங்கத்தின் மீது முதலீடு செய்ய தொடங்கியதும் தங்கம் விலை சர்வதேச சந்தையில் உயர்வதற்கு ஒரு காரணமாக இருந்தது. இதெல்லாம் இல்லாத உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளுக்கும் இப்போ எப்படி இந்தியாவுக்கு ஒரு ரிசர்வ் பேங்க் இருக்கோ அதே மாதிரி மற்ற நாடுகள்லையும் ஒரு பேங்க் இருக்குது. அது வந்து அரசுடைய பேங்க், சென்ட்ரல் பேங்க்னு சொல்லுவாங்க. அந்த சென்ட்ரல் பேங்க்கில் பார்த்தீங்கன்னா கடந்த பத்து வருடத்தில் மட்டுமே தங்களுடைய அந்நிய செலாவணியை மின் அமெரிக்க டாலர்கள் அல்லாத தங்கத்தையும் வந்து அவங்க வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை மொத்த அவங்களுடைய அந்நிய செலாவணி இருப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இருபத்தி ஒன்பது சதவீதம் தங்கமாக இருக்குது. ஸோ இது மாதிரி எல்லா சென்ட்ரல் பேங்க்கும் தங்கத்தை வாங்கி தங்களிடம் குவிக்க ஆரம்பித்தவுடன் தங்கத்துடைய சர்வதேச சந்தையில் வந்து உயர்ந்துள்ளது. இப்போ இந்த தங்கம் பேசிகிட்டு இருக்கோம். தங்கத்தை தாண்டி ஒரு விஷயத்த சொல்லணும்னா வெள்ளி. தங்கத்திற்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயந்தான். என்னன்னு சொன்னால் ஒரு முதலீட்டு பொருள், பாதுகாப்பான முதலீடு, விலை ஏறும், இப்படியெல்லாம் நம்ம நம்மள அதான் நம்மள நினச்சிடும். அதே மாதிரி வந்து பெரிய முதலீட்டாளர்களும் பெரிய லாபத்தை கொடுக்கும். கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் ஏறக்குறைய முப்பத்தைந்து சதவீதம் தங்கத்துடைய விலை உயர்ந்துள்ளது. வேறு எதில் முதலீடு செய்தாலும் அந்த அளவுக்கு வந்து விலை உயர்வதற்கு வாய்ப்புகள் இல்லவே இல்லை. ஆனால் தங்கத்தின் மீது முதலீடு செய்தவர்களுக்கு பெரிய லாபத்தை கொடுத்தது. சரி, இதெல்லாம் தாண்டி வெள்ளி எடுத்துட்டோம்னு சொன்னால் வெள்ளியிலும் பெரிய அளவு பெரிய அளவில் முதலீடு வர ஆரம்பித்தது. காரணம் என்னென்னா சமீபமாக இரண்டு மூன்று வருடங்களாக வெள்ளிக்கு வந்து பெரிய அளவில் வந்து ஒரு டிமாண்ட் இருக்குங்க. அதாவது ஒரு முதலீட்டு பொருள், அது ஒரு தனியாக வச்சுப்போம். இரண்டு முகம் சொல்ல, தங்கத்துக்கு ஒரு முகம் சொன்னால் வெள்ளிக்கு வந்து இரண்டு முகம்.
தங்கம் வந்து வெறும் முதலீட்டு பொருள் தான், வேறு எதுவுமே இல்லை. வெள்ளி வந்து ஒன்று வந்து முதலீட்டு பொருள், இன்னொன்று பார்த்தீங்கன்னா தொழில்துறைக்கு தேவையான ஒரு மூலப்பொருளாக அது பயன்படுத்தப்படுகிறது. எலக்ட்ரானிக் கார், அதில் வெள்ளியினுடைய பயன் பயன்பாடு, அதாவது எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸுங்களுக்கு. அதே மாதிரி சோலார் பேனல் மற்றும் விமான விமானத்திற்கு எல்லா எலக்ட்ரானிக் பொருளையும் இன்னைக்கு வெள்ளியை வந்து பெருமளவில் பயன்படுத்த தொடங்கியிருக்கிறார்கள். எல்லாத்தையும் தாண்டி லித்தியம் பேட்டரியில் கூட வெள்ளி வந்து பெருமளவில் பயன்படுத்தப்படுகிறது. இப்படி அதுக்கு வந்து இரண்டு முகம் அதான் சொன்னேன், இது முதலீட்டு பொருளாக ஒரு பக்கம் இருக்கும். அதனால் என்னை பொறுத்தவரை தங்கத்துடைய முதலீடுகள் பெரிய லாபம் தரும். அதை விட பெரிய லாபம் வெள்ளியின் மீது முதலீடுகள் பெருமளவில் தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து நிச்சயமாக இருக்குன்னு சொல்லலாம்.
இன்னும் வருங்காலத்தில் தங்கத்துக்கு ஈக்குவலாக வெள்ளியும் அந்த அளவுக்கு உயரும்.
இல்லை இல்லை, தங்கத்துக்கு ஈக்குவலாக வெள்ளி வரும்லாம் சொல்ல முடியாது. முதலீடு, அதாவது தங்கத்தில் ஒரு பத்து லட்ச ரூபா முதலீடு செய்தீங்க, வெள்ளியில் பத்து லட்ச ரூபா முதலீடு செய்தீங்க, ஒரு ரெண்டு வருஷம் பொறுத்து இந்த பத்து லட்சம் தங்கத்தில் போட்டால் பன்னெண்டு லட்சம் ஆகும்னு சொன்னால், அதே வெள்ளியில் பத்து லட்சம் போட்டால் பதிமூணு லட்சமாக வரும்ன்றது எங்களுடைய கணிப்பு. அதனால் அதில் முதலீடுகள் இன்னும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய நம்பிக்கை. ஏன்னா அதனுடைய தேவை நாளுக்கு நாள் உலகளாவிய அளவில் பெரிய அளவில் வந்து இருந்து கொண்டு வருகிறது. அதனால் அதன் மீது முதலீடுகள் நிச்சயமாக அதிகரிக்கும். அப்படி ஒரு அதிகரிக்கும் பட்சத்தில் இன்னும் வந்து விலை உயரும். எப்பொழுதெல்லாம் ஒரு பொருள் வந்து தேவை, அதனுடைய தேவைகள் அதிகரிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அதனுடைய விலை வந்து உயரும். நீங்கள் அதுக்கு ஒன்றுமே வேண்டாம். இப்போ நம்ம மார்க்கெட்டு, கோயம்பேடு மார்க்கெட்டில் கூட எடுத்துக்கோங்களேன், தக்காளி நிறைய வந்துருச்சுன்னா உடனே தக்காளி கிலோ வந்து பத்து ரூபா இருபது ரூபான்னு குறைஞ்சிரும். தக்காளி டிமாண்ட் அதாவது தக்காளி ஒரு கிலோ அறுபது ரூபான்னு வாங்க, இல்லைனா முப்பது ரூபான்னு வாங்க, ஒரு இருபது ரூபான்னு வாங்க, பத்து ரூபாய்க்கு கூட விற்கும் சமயத்தில். ஏன்னா நிறைய வந்து என்ன காரணம் கேட்டால் நிறைய அதே மாதிரி தாங்க சப்ளை அண்ட் டிமாண்ட். இதற்கு வந்து வெள்ளிக்கு வந்து டிமாண்ட் அதிகரிக்கும் போது நிச்சயமாக விலை உயரும். பெரிய அளவில் தங் தங்கத்தையும் தாண்டி வெள்ளியினுடைய விலை வந்து உயர்வதற்கு காத்து கொண்டிருக்குன்னு சொல்லி சொல்லலாம்.
முன்னாடி சார் இப்போ சென்னையில் ஆபரண தங்கம் இவ்வளோ, கொல்கத்தாவில் சென்னை ஆபரண தங்கம் இவ்வளோ, அப்படி கொல்கத்தா தங்கம், டெல்லியில் தங்கம் அப்படின்னு இப்போ விலை அந்த மாதிரி வர்றது இல்லையே, என்ன காரணம்?
இல்லை, அதாவது இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இந்தியா முழுக்க ஒன் இந்தியா ஒன் ரேட் அப்படிங்கிற மாதிரி, அதாவது இந்தியாவில் ஒரே விலை தான் இருக்கணும் தங்கத்துடைய விலை. மீனெல்லாம் எப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு ஒரு இடத்துக்கும் இறக்குமதியுடைய விஷயங்கள்லாம் வேறு. இப்போ வந்துட்டு எல்லாமே சிஸ்டம் ஆயிடுச்சு. எங்கேயும் யாரும் வந்து நான் வந்து தப்பாக சொல்லிட்டு இங்கே கூட விற்றுற முடியாது, கல்கட்டாக்காரன் கம்மியாக விற்றுற முடியாது, டெல்லிக்காரன் இன்னும் என்னோட கூட விற்றுற முடியாது. எல்லாத்துக்குமே ஒரே வேலை தான். அதனால் நீங்கள் சென்னையில் என்ன வேலை விசாரிக்கிறீங்களோ அதே கிராம வேலை தான் நீங்கள் டெல்லியில் போய் வாங்கலாம், இல்லை மும்பையில் போய் வாங்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் நிறையா வளர்ந்துடுச்சு, டிரான்ஸ்பரன்சி நிறைய ஆயிடுச்சு, ஓப்பனாக நிறையவே எல்லாமே ஓப்பன் ஆகிடுச்சு. தங்கம் என்ன விலைக்கு இறக்குமதி செய்கிறாங்க, என்ன விலை அடக்கமாகுது, என்ன விலைக்கு விற்கிறாங்கிறது யாராலையும் மாற்றியெல்லாம் சொல்லவே முடியாது.
யார் போனாலும் கோல்டு ரேட் பார்க்கணும்னு சொன்னால் நீங்கள் போயிட்டு சைட்லேயே பார்த்தலாம். இன்றைக்கி வந்து உலகத்தில் கோல்டு ரேட் என்ன இருக்குது, டாலரில் என்ன விலை விற்றுட்டு இருக்குது, அவுன்ஸ் என்ன விலை விற்கிது, அதே மாதிரி அமெரிக்க டாலருக்கும் இந்திய ரூபாயுடைய மா மாற்று மதிப்பு எவ்வளோ இருக்குங்கிறதையும் பார்க்கலாம். அதனால் வந்து எல்லாமே டிரான்ஸ்பரன்சியாக இருக்குது. எதுவுமே வந்துட்டு மறைச்சோ தப்பு சொல்லியோ அதை என்னால் தொழில் செய்யவே முடியாது.
இப்போ ஒரு சவரன் தங்கம் வந்து எண்பதாயிரம் கிட்ட இருக்குல்ல சார்?
ஆமாம்,
இப்போ இன்னும் ஒரு வருடங்கள்ல எவ்வளோ வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த ஒரு வருடம் காலங்கள்?
இப்படி சொல்லணும்னு சொன்னால் ஒரு லட்சம் வரத்துக்கு ரொம்ப தூரம் இல்லைன்னு சொல்லி சொல்லுவேன்.
ம். தங்கம்.
ஒரு சவரன் ஒரு லட்சம் ரூபாய் வருவதற்கு மிக தூரம் இல்லவே இல்லை. நான் ஏற்கனவே கணித்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஒரு லட்சம் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அவ்வளோ நாள் இல்லை, இன்னும் அதுக்கு முன்பாகவே அது நடைபெறும். இந்த எண்பதாயிரம் வந்து இந்த வருடம் இறுதியில் தான் வரும் நாங்கள் எதிர்பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எண்பதாயிரம் இப்போ வந்துடுச்சு, எழுபத்தொம்போதாயிரம் ரூபா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தாண்டி வந்துடுச்சு. ஸோ இந்த எழுபத்தொம்போதாயிரம் எண்பதாயிரம் ஒரு பெரிய வித்தியாசமே இல்லை. இதை தாண்டி ஒரு சவரன் ஒரு லட்சம் ரூபாய் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப தூரத்தில் இல்லைங்க, மிக நெருங்கி தான் இருக்குது. ஒன்றும் பெரிய விஷயம். ஏன்னா அதில் முதலீடு செய்தவர்களுக்கு இன்னும் நிறைய லாபம் வருதுன்னு சொல்லி முதலீடு செய்ய தூண்டக்கூடிய ஒரு வகையில் வந்து, அதாவது நான் எல்லாத்தையும் மாற்றி ஒரு ஒரு விஷயம் ஒரு விஷயத்தை உங்களுக்கு மாற்றி சொல்கிறேன். இந்தியாவில் வந்து தங்கம் வந்து முதலீட்டு பொருள் இல்லவே இல்லை. இது ஒரு தொழிலாக எடுத்துன்னு யாரும் செய்யலை. ஆனால் வளர்ந்த நாடுகளில் முதலீட்டாளர்கள் இதை ஒரு பிஸ்னஸாகவே செய்கிறாங்க. அதாவது தங்கத்தில் வந்து திடீர்னு ஒரு நூறு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி தங்கத்தை வாங்குறது, வாங்கிட்டு ஒரு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஒரு வாரம் பத்து நாள் டமான்னு வந்து விலை ஏறினோடனே அது மறுபடியும் விற்கிறது, மறுபடியும் விலை குறைஞ்ச மறுபடியும் இதே மாதிரி பண்ணிட்டே வராங்க. ஸோ அவங்களுக்கு வந்து லாபம் வந்து பெரிய அளவில் இருக்குது. ஸோ அவங்க அதில் வந்து நிறைய ருசி கண்டாங்கன்னு சொல்லி சொல்கிறேன். அதனால் இதே மாதிரியான விஷயங்கள் நிறைய நடக்க நடக்க இன்னும் தங்கத்துடைய டிமாண்டு விலை அதிகரிக்கும் நிச்சயமாக.
இப்போ ஒரு பத்து, பதினைஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சவரன் வந்து ஐயாயிரம் கிட்ட தான் இருந்தது. கிட்டத்தட்ட பத்து, பதினைஞ்சு மடங்கு இப்போ இந்த பதினைஞ்சு வருஷத்துல இவ்வளோ மாற்றம். அடுத்த ஒரு ஐம்பது வருடங்கள் வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி நூறு அந்த மாதிரி இருக்கும்போது தங்கத்தோட மதிப்பு எப்படி இருக்கும்?
ரெண்டாயிரத்தி நூறுலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா இப்போ வந்துட்டு ஒரு கிலோ வந்து ஒரு கோடி பத்து லட்சம்.
ம்.
நான் சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நூறுலாம் ரொம்ப தூரம். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கு ரெண்டாயிரத்தி ஐம்பதுலேயே சொல்கிறேன்.
ஆ ரெண்டாயிரத்தி ஐம்பதுலேயே. ஆ.
ஒரு கிலோ எட்டுலேருந்து பத்து பத்து கோடி ரூபா இருக்கும்.
பத்து கோடி வரும். அப்படின்னா ஒரு சவரன்
நீங்கள் வந்து ஒரு சவரன் அப்படியே கணக்கு எடுக்க வேண்டியது,
கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் அந்த அளவுக்கு வரும்.
அந்த அளவுக்கு போயிடும், மேலே போயிடும்.
ம்.
என்னென்னா எல்லாம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு. எல்லாம் சொல்லுவாங்க தங்கம் விலை கூடிடுச்சு, வெள்ளி விலை கூடிடுச்சுன்னு. நான் சொன்ன விலையே கூடலை அப்படின்னு. ரூபாயினுடைய மதிப்பு தான் சரிந்தது அப்படின்னு சொல்லுவேன். நான் சொல்ல ரூபாங்கிறது வெறும் இந்தியாவில் இல்லைங்க, உலகத்தில் எல்லா நாட்டுடைய பணத்துடைய மதிப்பு சரிந்தது. பண வீக்கம் காரணமாக பணத்துடைய மதிப்பு தான் சரிந்தது. அதனால் ஒரு பொருளை நீங்கள் நூறுரூவா கொடுத்து வாங்குற பொருளை ஆயிரம் ரூபா கொடுத்து வாங்குறீங்கன்னு சொன்னால் அதனுடைய விலைலாம் ஏறலை, அதனுடைய மதிப்பு ரூபாயினுடைய மதிப்பு சரிந்து அதனால் கூடுதலான பணம் கொடுக்குறீங்க, அவ்வளோதான்.
ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு காஃபி சாப்பிட்டேன், இப்போ இருபத்தஞ்சி ரூபாய்க்கு ஒரு காஃபி சாப்பிட்றேன், ஐம்பது ரூபாய்க்கு ஒரு காஃபி சாப்பிட்றேன்னு வைங்க. அதனால் வந்து காஃபி விலைலாம் ஏறினதா இல்லைங்க, ரூபாயோட மதிப்பு சார்ந்து. இப்போல்லாம் வந்து ஒரு ஹோட்டலில் போனால் ஒரு டிப்ஸ் தரோம், ஒரு பத்து ரூபா கொடுத்தா அவனே மறுபடியும் பார்த்து இந்த காசு எடுக்குதா வேணாமான்னு சர்வர் வந்து யோசனை பண்ணா ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா ஐம்பது ரூபா வச்சா தான் அவங்களுக்கு ஒரு மரியாதை. அதனால் எல்லாத்துடைய அதாவது வேல்யூ தான், ருப் ருப்பியினுடைய வேல்யூ தான் போயிடுச்சு மொ மொத்தத்தில். ஏன்னா எண்பத்தெட்டு எண்பத்தொம்பது ரூபா ஆயிடுச்சு அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு. அதே நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அறுபது ரூபா, நான் வந்து முப்பது ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபாலேருந்து பார்த்துட்டு வரேன் ரூபாயினுடைய வேல்யூவை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எண்பத்தொம்பது ரூபா தொண்ணூறு ரூபாய்க்கு வந்துடுச்சு. மிக சீக்கிரமாகவே இன்னும் கொஞ்சம் தாண்டி போகும், தொண்ணூறும் தாண்டி போகும்.
இறுதியா சார், இந்த விலையேற்றத்தால ரொம்ப பாதிக்கப்படுறது நடுத்தர மக்களா, இல்ல ஏழை மக்களா, இல்ல அதற்கு மிடில் லோ மிடில் கிளாஸஸ்?
இல்லைங்க, பாதிப்புன்னு சொன்னால் இதில் வந்து தங்கத்தை பொறுத்தவரை யாரும் பாதிக்கிறாங்கன்னு சொன்னால் பாதிப்புன்னு சொல்லக்கூடாது, எல்லாருக்குமே பாதிப்பு தான் இது. அதாவது இதில் வந்துட்டு ரகமே பிரிக்க முடியாது. ஏன்னா வாங்குறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அவங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி அவங்க நிறைய வாங்கிட்டு வருவாங்க, குறைச்சலாக வாங்குவாங்க. அதுக்காக தான் இப்போ வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இருபத்தி ரெண்டு கேரட் இருந்தது நைன் ஒன் சிக்ஸ், இப்போ வந்து பதினெட்டு கேரட்னு வந்தது.
ம். ம். ம்.
அடுத்ததாக பதினாலு கேரட்டும் அறிமுகப்படுத்திட்டாங்க, ஒம்பது கேரட் வரலாம் அறிமுகப்படுத்திருக்காங்க.
ம்.
ஒன்பது கேரட் இன்னும் வரதுக்கு டைம் ஆகும். ஐ மீன் இப்போ வந்து கிடைக்குது, ஆனால் இன்னும் நம்ம ஏற்றுக்கொள்ள, அதாவது அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய மனநிலை இல்லை.
ம். மனநிலை வரல. ம்.
ஆனால் அதே பதினெட்டு கேரட்டுக்கு அந்த மனநிலைக்கு நம்ம வந்துட்டோம். இன்றைக்கும் பெரிய அளவில் விற்பனை இருக்குது.
ம்.
இந்தியாவை தவிர்த்து பெரும்பாலான வளர்ந்த நாடுகளை பார்த்தீங்கன்னா பதினெட்டு கேரட் தான் நிறைய இருக்குது, நிறைய நகைகள்.
ஓ!
ஏன்னா அதில் டிசைன்ஸ் நிறைய வருது எல்லாமே.
ம்.
அதே மாதிரி பதினாலு கேரட்டும் நிறைய கிடைக்குது.
ம்.
பதினாலு கேரட் இப்போ ஓரளவுக்கு மக்கள் வாங்க தொடங்கியிருக்காங்க. இதன் மூலமாக என்ன ஆகும்னா இந்த கிராம் விலை குறைஞ்சிரும்.
ம்.
இப்போ நீங்கள் இருபத்தி ரெண்டு கேரட் வாங்குறதுக்கும் பதினாலு கேரட்டுக்கு வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய நாலாயிரரூவா அஞ்சாயிரரூவா கிராமுக்கு வந்து கம்மியாக இருக்கும்.
ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக வாங்குறவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். என்னென்னா இது வந்து சவரன் எண்பதாயிரம்னு சொன்னால் அது ஒரு நாற்பத்தஞ்சாயிரத்துல சவரன் கிடைக்கும்.
பாதிக்கு பாதி. ம்.
அதே மாதிரி இது சொன்னீங்கன்னா நம்ம இருபத்தி ரெண்டு கேரட் சொன்னீங்கன்னா ஒரு அறுபதாயிரரூவா, பதினெட்டு கேரட் சொன்னீங்கன்னா ஒரு அறுபதாயிரரூவா சவரனுக்கு இருக்கும். அது தொண்ணூறாயிரம்னா இது அறுபதாயிரம், அது ஒரு ஐம்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கு வந்துன்னு சொன்னால் வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு எல்லாமே வந்து சவரம் வாங்கலாம்.
ம். ம்.
ஒரு அஞ்சு சவரம் வாங்கலாம்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் அஞ்சு சவரம் வாங்குறீங்க, அது இருபத்தி ரெண்டு கேரட்டாக பதினெட்டு கேரட்டாக நான் கேட்க போகிறது இல்லை.
ம். ஆமா. தங்கமான்னு தான்
நானும் ஒரு அஞ்சு சவரம் வச்சுருக்கேன், அது என்ன இருபத்தி ரெண்டு கேரட் வச்சுருக்கலாம், பதினெட்டு வச்சுருக்கலாம், இல்லை பதினாலு வச்சுருக்கலாம், நீங்களும் கேட்க போகிறது இல்லை.
ம்.
ஆனால் சொல்லும்போது நம்ம வந்து ஒரு வார்த்தைக்கு வந்துட்டு எங்கிட்டயும் உங்களுக்கு பத்து சவரன் இருக்குங்கன்னு சொல்லுவோம். அது பதினாலு கேரட்டாக கூட இருக்கலாம்.
ஆ.
இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு கல்யாணம் ஒரு இருபத்தஞ்சி சவரன் போடுறீங்க, ஐம்பது சவரன் போடுறீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன எங்களுக்கு இருபத்தொன்று கேரட்டாக ஐம்பது சவரன் போடணும்னு கேட்க போகிறாங்களா?
எத்தன கேரட்? இல்ல.
நீங்கள் பதினெட்டு கேரட்டில் போடுங்க, பதினெட்டு கேரட்டில் அருமையாக டிஸ் ஆ அதெல்லாம் இல்லை.
ஆனா ரீவேல்யூ கிடையாதுல்ல சார்? ரீவேல்யூ கிடையாதுல்ல?
யார் சொன்னா உங்களுக்கு சார்?
ஆ.
ஒம்பது கேரட்டுக்கே கோல்டை பொறுத்தவரை வேல்யூவா?
இப்ப ஓ!
எப்பவுமே வேல்யூ தாங்க.
வேல்யூ தான்.
ஒம்பது கேரட் வாங்குறீங்களானாலும் பதினாலு வாங்கினாலும் பதினெட்டு வாங்கினாலும் இருபத்தி ரெண்டு வாங்கினாலும் அது எவ்வளோ கேரட் அவ்வளோதான் காசு கொடுப்போம். அதுக்காக நீங்கள் வந்துட்டு பதினெட்டு கேரட்டுக்கு கா காசு கொடுத்துட்டு பதினாலு கேரட் ஒன்று வாங்க போகுது. பதினாலு கேரட்டுக்கு ஒரு விலை இருக்குது, பதினெட்டுக்கு ஒரு விலை இருக்குது, இருபத்தி ரெண்டுக்கு ஒரு விலை இருக்குது.
ம். இப்ப அது இந்த தங்கத்துல குறைஞ்சது மாரி தெரியுமா? இல்ல வித்தியாசம்?
அதெல்லாம் ஒரு வித்தியாசமும் தெரியாது. நான் இப்போ சொல்கிறேன், ஒம்பது கேரட்டுக்கும் இருபத்தி ரெண்டு கேரட்டுக்கும் எந்த வித்தியாசம் பார்க்கச்சே எதுவுமே தெரியாது, ஒரு வித்தியாசம் கூட தெரியாது.
ம்.
இன்னும் கேட்டால் ஃபினிஷிங் வந்துட்டு இருபத்தி ரெண்டை விட பதினாலு கேரட் இன்னும் பிரமாதமாக இருக்கும்.
ஓ! பயன். ஓ! கறுக்கிறது அந்த
அதெல்லாம் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. அதான் எந்த மாற்றமே இல்லைன்னு சொல்லிட்டேனே.
ம். இனிமேல் மக்கள் அத தேடி போக ஆரம்பிப்பாங்க அந்த விலை ஏற்றத்துல.
மக்கள் நிச்சயமாக போக ஆரம்பிச்சிட்டாங்க, போவாங்கன்றது இல்லை, போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
நிறைய பேர் வந்துட்டு இப்போது நான் இப்போ சமீபமாக நான் பார்த்தேன் என்னென்னா, இந்த ஊருங்களில் வந்து என்ன பண்ணுவோன்னா, எங்கள் எங்கள் கல்யாணத்துக்கு ஒரு சவரன் வச்சாருங்க, அப்போ நாற்பதாயிரரூவா சவரன் இருந்ததுங்க, இப்போ எண்பதாயிரம் ஆயிடுச்சுங்க, அதனால் நானும் இப்போ ஒரு சவரன் வச்சாகணும், எனக்கு பதினெட்டு கேரட்லேயே கொடுத்துருங்க ஒரு சவரனை, பதினாலு கேரட்லேயே ஒரு சவரன் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்குற நிலமை வந்துடுச்சு.
ம். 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 ம்.
ஸோ வரும் காலங்களில் இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக நடக்கும். எவ்வளோ கேரட்டோ அதுக்கு வந்துட்டு ஒரு விலை நிர்ணயம் இருக்குது. எப்படி இருபத்தொன்று கேரட் விலையோ அதே மாதிரி பதினெட்டு கேரட் விலையோ அது மாதிரி பதினாலு கேரட்டுக்கும் விலை இருக்குது, ஒம்பது கேரட்டுக்கும் விலை இருக்குது.
ம்.
ஃபிக்ஸட் ரேட் அது. அந்த ரேட்டில் வாங்கிக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது.
Okay sir. Thank you.
வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.